என்னங்க ஒரே சத்தமா இருக்குது வாங்க என்னன்னு போய் பாப்போம் ஏமா என்னமா அரைச்சிட்டு இருக்கற ஒரே சவுண்டா இருக்குது நம்ம கஸ்டமர் தாங்க சார் 20 கிலோவுக்கு சார்கோல் பவுடர் கேட்டிருக்காங்க அதுக்காக தான் நாங்க ரெடி பண்ணி பேக் பண்ணிட்டு இருக்காங்க சார் ஏமா பூராமே சார்கோல் பவுடரா மா பூராமே சார்கோல் தான் சார் என்ன நேர்களே நம்ம சார்க்கோல் ஏன் இவ்வளவு அதிகமா மூவ் ஆகுதுன்னு பாக்குறீங்களா முதல் தரமா இருக்குதுங்க அது சிரட்டையில தயார் பண்றதுங்க அதே வந்து மார்க்கெட்ல பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த மரம் இருக்குது பாத்தீங்களா மரத்துல வந்து நூற்று கணக்கான மரங்கள் இருக்குதுங்க அந்த மரத்துல இருந்து கறி எடுக்கிறாங்க அந்த கறியை தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இது வந்து முழுக்க முழுக்க தேங்காய் சிரட்டையே வந்து ஒரு மருத்துவ குணம் உண்டதுங்க சித்த மருத்துவத்துல அவ்வளவு பெரிய மருத்துவம் இதுக்கு உண்டுங்க அதை வந்து நம்ம என்ன பண்றோம் அதை பண்ணி சார்கோல் எடுக்கிறோம் அந்த ஆக்கிவேட்டட் ப்ராசஸ் வந்து தனி நம்ம வீடியோ போட்டுருக்கோம் அந்த லிங்க் நான் கீழே கொடுக்குறோம் பாருங்க இந்த ஆகிவேட்டட் சார்கோலில் வந்துங்க எண்ணற்ற பலன்கள் இருக்குதுங்க மருத்துவ பலன் இருக்குது அதான் மிக முக்கியங்க இதில் பார்த்திங்க அப்படின்னா இறந்த செல்களை புதுப்பிக்கும் நம்ம ஸ்கின்னில் பார்த்திங்களா இறந்த செல்கள் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை புதுப்பிக்கும் ரெண்டாவது வந்து நிறைய பேர்த்து ஸ்கின்னில் வந்து ஹோல்ஸ் இருக்குங்க அந்த ஹோல்ஸை பூரா அடைக்கக்கூடிய தன்மை இந்த ஆக்டிவேட்டட் சார்க்கோலுக்கு இருக்குதுங்க அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முகத்தில் வந்து என்ன வடியும் உடம்புலலாம் என்ன வடியும் அந்த எண்ணெய் வடிகிறது ப்ளஸ் வந்து அழுக்கு எடுக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பூரா தீர்வு கொடுக்கக்கூடியது இந்த ஆக்டிவேட்டட் சார்கோலுங்க இந்த ஆக்டிவேட்டட் சார்கோலை வச்சு நாங்க வந்து சோப்பு தயார் பண்றேங்க அந்த சோப்பு எப்படி தயார் பண்றோங்கிறத வீடியோ கீழே கொடுத்துருக்குறோம் அதையும் நீங்க பாருங்க நம்ம சொன்ன பயன்களை விடங்க மிக முக்கியமானது இந்த ஆக்டிவேட்டட் சார்கோல் பவுடரை வச்சுங்க ஃபேஸ் மாஸ்க் பண்ணலாங்க இந்த மாதிரி ஃபேஸ் மாஸ்க்கு நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம் சரிங்களா நேர்களே அப்படி உங்களுக்கு செய்ய முடியல அப்படின்னா எங்களை கேளுங்க நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் அது மட்டும் இல்லைங்க நம்ம இந்த ஆக்டிவேட்டட் சார்கோல் பவுடரை வச்சிங்க ஆயில் தயார் பண்றங்க அந்த ஆயில வச்சி சோப்பும் தயார் பண்றோம் உங்களுக்கு சோப்பு ஆயில் எது வேணும்னாலும் கீழ்கால் நம்பர்ல தொடர்பு கொள்ளுங்க சரி நேர்களே இது போல நிறைய வீடியோக்கள் கொடுக்க இருக்கிறோம் அதனால நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம ஷேர் பண்ணுங்க மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்